மாணவ செல்வங்களுக்கு தங்களின் எளிய அசைவுகள் மற்றும் மழலை சிந்தும் மொழியால் சுகாதார செயல்களை காட்ட வருகின்றனர் முதல் மற்றும் இரண்டாம் வகுப்பு மாணவர்கள்.
Now we are going to sing a song, cleanliness.
Have our bath every day. It will keep you fresh and clean. That's the proper way. Have our bath every day. It will keep you fresh and clean. That's the proper way. Brush, brush, brush your teeth. Brush them yesterday. Brush them up, brush them down. That's the proper way. Brush, brush, brush your teeth. Brush them yesterday. Brush them up, brush them down. That's the proper way. Go, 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 up, go, with day.
Connected.
I but go, go, but that's the go, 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 up, go, with day. I but go, but that's the proper way. Go, go, up, go, with day. I but the COVID but that's the proper way. O, go, over, up, go, with day. I but the COVID but that's the proper way. Trim, trim, trim your nails, trim them once a week. Trim your nails, your fingers and toes, that's the proper way. Trim, trim, trim your nails, trim them once a week. Trim your nails, your fingers and toes, that's the proper way. Save yourself from sickness. Save yourself from sickness by keeping clean always. Keeping clean all the time. That's the proper way. Save yourself from sickness by keeping clean always. Keeping clean all the time.
ಇಲ್ಲ.
That's the proper way.
Copy ஆகல, காப்பி இது பண்ணிட்டேன். கையில் பேசிட்டேன் ஜாமான் புரியல.
I have
Fresh and clean, that's the proper way. Brush, brush, brush your teeth, brush them twice a day. Brush them up, brush them down, that's the proper way. Comb, comb, comb your hair, comb it every day. I brush, then comb it well, that's the proper way. Trim, trim, trim your nails, trim them once a week. Keep your nails or fingers and toes, that's the proper way. Save yourself from sickness by keeping clean always. Keeping clean all the time, that's the proper way. Thank you.
விருந்தினர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்தல்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம் சிறப்பு விருந்தினர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்தல். பள்ளியின் தாளாளர் தந்தை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. புனித வல்லனார் கன்னி இல்ல தலைவி அருட்சகோதரி பிரான்சிஸ்கா மேரி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அருட்சகோதரி ஜெசிந்தா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அருட்சகோதரி ஜெயராக்கினி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் நன்றி.
நடந்தவை அனைத்தும் நல்லதாக நடந்தது. இனி நடக்க போவதும் நல்லதாகவே இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் இவ்வாண்டில் நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் ஆண்டறிக்கையின் வாயிலாக உங்களிடம் சமர்ப்பிக்க வருகின்றனர் எம் மாணவர்கள் ஜோயல் மற்றும் தருணிகா.
இனிய மாலை வணக்கம். ஆண்டறிக்கையை வாசிப்பது உங்கள் தருணிகா. 20/3/2024 அன்று வாசித்தளிக்கப்பட்ட ஆண்டறிக்கை. இடம் RC அரசு நிதி உதவி தொடக்கப்பள்ளி, அணிலாடி. அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரம்தான் கல்வி. அறிவு எனும் பெட்டகத்தை திறக்க உதவும் ஒரே சாவிதான் கல்வி. அறியாமையை அகற்றி அறிவை காட்டும் அற்புத விளக்குதான் கல்வி. நாட்டின் மிகப்பெரிய அரணே கல்வி. ஏடுகள் பல புரட்டியதால் வாழ்க்கையில் ஏற்றம் தந்திடுமே கல்வி. கல்வி கற்பது தவம், அதை கற்பிப்பது வரம். யார் உன்னை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது உன்னை எனும் கல்வியின் மேன்மையை உணர்ந்தவர்களாய் வளர்ந்திடுவோம். மேலும் நம் ஆசான்களின் அறப்பணியில் 121 ஆண்டுகளை அழகாய் நிறைவு செய்திருக்கிறது நம் பள்ளி. நன்றியின் வெளிப்பாடாய் இது நாள் வரை வழிநடத்திட்ட இறைவனுக்கு நன்றி கூறி எம் பள்ளியின் ஆண்டறிக்கையை சமர்ப்பிக்கின்றோம்.
இறை வழிபாடு. நம் பள்ளியின் அன்றாட பணிகளின் துவக்கமும் முடிவும் இறைவனின் துணையோடு என்பதற்கிணங்க எம் பள்ளியின் காலை வழிபாடானது 9:20க்கு துவங்குகிறது. குறிப்பிட்ட நேரத்திற்குள் ஆசிரியர்களும் மாணவர்களும் பள்ளிக்கு வருகை புரிவது சிறப்பு. காலை வழிபாட்டு கூட்டமானது மாதம் ஒரு வகுப்பு என்று ஆசிரியர்களால் தயார் செய்யப்பட்டு அனைத்து மாணவர்கள் பங்கேற்கும் வண்ணம் விவிலிய வாசகம், தினம் ஒரு குறள், அதற்கான விளக்கம், பொது அறிவு, செய்திகள், இங்கிலீஷ் வெக்காபுலரி வித் ஸ்பெல்லிங் என்று மாணவர்களின் திறனை வளர்க்கும் வண்ணம் செயல்பாடுகள் வழங்கப்படுகிறது. மாலை 4:10 மணிக்கு மீண்டும் ஒன்று கூடி நாள் முழுதும் நம்மை பாதுகாத்திட்ட இறைவனுக்கு நன்றி கூறி நாட்டுப்பண்ணுடன் அந்த நாள் நன்றியோடு நிறைவு செய்யப்படுகிறது.
வழிகாட்டிகள் மற்றும் ஆசிரியர்கள். 1903ஆம் ஆண்டு துவக்கப்பட்ட எம் RC பள்ளியானது 2/2/1923ஆம் ஆண்டு முதல் 1361 கீழ் 23 என்ற அங்கீகார எண்ணுடன் இயங்கி வருகிறது. எம் பள்ளி நமது ஆயர் மேதகு பிரான்சிஸ் கலிஸ்ட் அடிகள் அவர்களாலும் எம் மேலாளர் தந்தை அருட்பணி பி. அருள்நாதன் அடிகள் மற்றும் புதிதாக பொறுப்பேற்றுள்ள நம் தாளாளர் தந்தை அருட்பணி ஏ.
கொஞ்சம் பேக் பண்ண கரெக்டாக இருக்கும்.
அற்புதராஜ் அடிகள் அவர்களின் வழிகாட்டலிலும் தூய இதய ஆண்டவர் மேல்நிலைப் பள்ளியின் புதிய முதல்வர் தந்தை ஆனந்தராஜ் அடிகள் அவர்களின் ஆசிரியரினாலும் எம் பள்ளி சீரும் சிறப்புமாய் இயங்கிக் கொண்டு வருகிறது.
ஆளுங்க இங்கே இருக்க மாட்டேன், போனால் அங்கே போயிட்டு வருது நடுவில் அங்கே வச்சு இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் போனால் கோவம் வருவேன், டிஸ்டன்ஸ் ஆகிடும்.
மேலும் வல்லம் ஒன்றிய வட்டார கல்வி அலுவலர்கள், வட்டார வளமைய மேற்பார்வையாளர் மற்றும் ஆசிரியர் பயிற்றுநர்கள் ஆகியோர் அவ்வப்போது எம் பள்ளியை பார்வையிட்டு சிறப்பான செயல்பாடுகளுக்கு வாழ்த்துக்கள் கூறியும் குறைகளை களைய அறிவுரை வழங்கியும் பள்ளியின் முன்னேற்றத்திற்கு ஊன்றுகோலாய் இருக்கின்றனர்.
அதான் கொஞ்ச நேரம் தெரியல. போதும் போதும், கொஞ்சம் லேட்டாக இருக்கும்.
அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாணவர் நலன். மாணவர்களின் கல்வித்தரம் மேம்பாடடைய அரசு பல திட்டங்களை நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளது. மாணவர்களின் கல்வி தரத்தை உயர்த்த தற்பொழுது எண்ணும் எழுத்து முறை பின்பற்றப்பட்டு வருகிறது. இம்முறை மாணவர்கள் மிகவும் விருப்பத்துடன் கல்வி கற்கின்றனர். இவ்வகையில் வகுப்பறைகள் மிகவும் வண்ணமயமாகவும் மாணவர்களை கவரும் வகையிலும் காட்சியளிக்கின்றது. ஆங்கில வழி பள்ளிகளில் பின்பற்றுவது போல மாணவர்களுக்கு கையேடு பின்பற்றப்படுகின்றது. இந்த ஆண்டு எண்ணும் எழுத்து முறை 4 மற்றும் 5ஆம் வகுப்புகளுக்கு விரிவுபடுத்தப்பட்டுள்ளது.
சும்மா வந்துடும்.
பெற்றோர் ஆசிரியர் கூட்டம் பருவத்திற்கு ஒரு முறை கூட்டப்பட்டு மாணவர்களின் முன்னேற்றத்திற்கான வழிவகைகள் பெற்றோர் வாயிலாக பெறப்படுகின்றன.
மதியம் சாப்பிடல, கையெல்லாம் உதறுது. மதியம் சாப்பிடல, கையெல்லாம் உதறுது. அம்மா
இவ்வாண்டு மிகவும் பிற்படுத்தப்பட்ட பெண் பிள்ளைகள் 9 பேருக்கும் சிறுபான்மையினர் பெண் பிள்ளைகள் 3 முதல் 5 வகுப்பு மாணவிகள் 7 பேருக்கும் கல்வி ஊக்கத்தொகை பெற்று தரப்பட்டுள்ளது. பள்ளியில் பயிலும் அனைத்து பிள்ளைகளுக்கும் அரசு வழங்கும் இலவச கற்றல் கற்பித்தல் பொருட்கள் பெறப்பட்டு வழங்கப்பட்டுள்ளது. மாலை இடைவேளைக்கு பிறகு வகுப்பு வாரியாக அனைத்து மாணவர்களுக்கும் விளையாட்டு, பொனட்டிக் பிராக்டிஸ், பொது அறிவு, பாடல்கள், வாய்ப்பாடு போன்றவை ஒவ்வொரு நாளும் பயிற்சி அளிக்கப்படுகிறது. காலையில் 8:45 மணி முதல் 9:10 மணி வரை கிறிஸ்துவ மாணவர்களுக்கு மறைக்கல்வி வகுப்பும் மற்ற மாணவர்களுக்கு நன்னெறி கல்வியும் போதிக்கப்படுகிறது.
தளவாட பொருட்கள் 1 முதல் 5 வகுப்புகள் வரை மாணவர்களின் படைப்பாற்றலை காட்டும் வண்ணம் படப்பந்தல்கள் போடப்பட்டு மாணவர்களின் கைவண்ணம் தொங்கவிடப்பட்டுள்ளது. கீழ்மட்ட கரும்பலகைகள், அட்டைகள் வைக்கும் சேர்கள், பதிவேடுகள் வைக்க அலமாரிகள், மாணவர்கள் அமர பெஞ்சுகள், டெஸ்குகள் போன்றவை இருப்பில் உள்ளன. மாணவர்களின் கல்வித்தரத்தை மேம்படுத்த பென்டிரைவ் மூலம் LED டிவியில் கல்வி செயல்பாடுகள் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் தினமும் போடப்படுகிறது. அரசு பள்ளிகளுக்கு வழங்குவது போன்று எந்த ஒரு மானிய தொகையும் நம் சிறுபான்மையினர் பள்ளிகளுக்கு வழங்கப்படுவதில்லை. பள்ளியின் அனைத்து செலவினங்களும் ஆசிரியர்களின் பங்களிப்புடனே செய்யப்படுகிறது. பள்ளிக்கு தேவையான 4 வகை சான்றுகள் பெறப்பட்டு நடப்பில் உள்ளது.
ஆசிரியர்கள் பெற்ற பயிற்சிகள். ஒவ்வொரு மாணவனின் வாழ்விலும் ஏற்றிவிடும் ஏணிகளாக இருப்பவர்கள் ஆசிரியர்கள் மட்டுமே. அங்ஙனம் தங்களின் சிறப்பான கற்பித்தலின் மூலம் தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தி மாணவர்களின் கற்கும் திறனை மேம்படுத்தி வருகின்றனர். இந்த ஆண்டு ஆசிரியர்களுக்கு எண்ணும் எழுத்தும் பயிற்சியும் ஸ்போக்கன் இங்கிலீஷ் பயிற்சியும் வழங்கப்பட்டுள்ளது.
மாணவர்களின் ஆரோக்கியம் மற்றும் அது குறித்த விழிப்புணர்வு ஸ்ரீ மாம்பட்டு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து முதல் வகுப்பிற்கும் 5ஆம் வகுப்பிற்கும் தடுப்பூசிகள் போடப்பட்டது. அவ்வப்போது மாணவர்களுக்கு இரும்பு சத்து மாத்திரைகளும் பூச்சி மாத்திரைகளும் வழங்கப்படுகிறது. அத்துடன் எம் பள்ளி குழந்தைகளுக்கு ஏற்படும் சிறு சிறு காயங்களுக்கும் புனித சூசையப்பர் இல்ல அருட்சகோதரிகள் சிகிச்சை அளிப்பது குறித்து எம் பள்ளி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது.
விழாக்கள். எம் பள்ளியின் தேசிய விழாக்களான சுதந்திர தினம், குடியரசு தினம் போன்றவை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இவை தவிர காமராஜர் பிறந்த தினம், சேர்க்கை விழா, ஆசிரியர் தினம், குழந்தைகள் தினம் போன்றவையும் கொண்டாடப்படுகிறது. எம் பள்ளியில் நடைபெறும் அனைத்து விழாக்களிலும் எம் தாளாளர் தந்தை அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பிப்பது எங்களுக்கு மனமகிழ்வையும் பெருமையையும் தருகிறது.
பள்ளி பணியில் மாணவர் நலன், மாணவர்களின் ஆளுமை தன்மையை வளர்க்கும் விதமாக மாணவர்கள் குழுக்களாக பிரிக்கப்பட்டு பள்ளி தூய்மை, குடிநீர் வசதி, காலை மாலை வழிபாடு, சுகாதாரம் போன்றவற்றை கண்காணிக்கின்றனர். பள்ளியின் சிறப்பு அம்சங்கள்: மாணவர்கள் கற்றல் வீட்டிலும் தொடர மாணவர்களுக்கு ஊக்கமும் உற்சாகமும் அளிக்கும் வண்ணம் இல்லம் தேடி கல்வி என்ற முறை சென்ற ஆண்டிலிருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு பொங்கல் விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தாளாளர் தந்தை பொங்கல் விழாவில் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பொங்கல் விழா சிறப்பு செய்தி வழங்கியது எங்களுக்கு உற்சாகத்தை தந்தது. மேலும் எங்களை ஊக்குவிக்கும் வண்ணமாக ரியல் தொண்டு நிறுவனத்தின் தலைவர் நம் பள்ளிக்கு சுமார் ரூபாய் 5000 மதிப்பிலான விளையாட்டு உபகரணங்களை வழங்கியுள்ளார். அவருக்கு எம் பள்ளியின் சார்பாக மனம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் தொடக்க கல்வியை தொய்வின்றி போதித்து தங்களின் ஆசிரிய பணியை அறப்பணியாக ஆற்றிக்கொண்டு தினமும் கரையும் சுண்ணாம்பு கட்டைகளோடு தங்களையே கரைத்துக் கொண்டிருக்கும் எம் ஆசிரிய பெருமக்களுக்கு எங்களின் இதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி பூக்களை சமர்ப்பிக்கின்றோம்.
இறுதியாக, உறுதியாக, நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை, நீ எண்ணுவது எண்ணியது விண்மீனாகவே இருந்தாலும் உன் உழைப்பால் நீ எண்ணுவது எண்ணியது உன்னை வந்து சேரும். நீ நீயாக இரு, வெற்றி உன்னிடம். கஷ்டம் வரும்போது கண்ணை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். கண்ணை திறந்து பார், நீ அதை வென்று விடலாம் என்று கூறும் நமது கனவு ஆசான் டாக்டர் அப்துல் கலாம் அவர்களின் பொன்மொழிகளை ஆணித்தரமாக கொண்டு கல்வியை கனவு கண்டு அவரின் கனவு மெய்ப்பட முழு மூச்சாய் முனைந்திடுவோம் என்ற உறுதியோடு இந்த ஆண்டறிக்கையை உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றோம். இவன் தலைமை ஆசிரியை, ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள். நன்றி.